பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்கில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு சமவாய்ப்பு சோதனையில் ஏ கமா பி ஆகியவை ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். மேலும் பி ஆஃப் ஏ இல்லை ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி நாலு ஐந்து, P of A union B equal to zero புள்ளி ஆறு ஐந்து எனில் பி ஆஃப் பிஐ காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள்னு ஏ மற்றும் பி ஆனது கொடுக்கப்பட்டுள்ளது. ஏவும் பியும் ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகளாக இருந்ததுன்னா வெட்டு மதிப்பு நமக்கு ஜீரோவாக இருக்கும். அதை முதல்ல எழுதிக்கலாம். ஏ மற்றும் பி ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் என்பதால் பி ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பு ஜீரோவிற்கு சமம். ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகளாக இருக்கிறதுனால. மற்றும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மற்ற மதிப்புகள் என்ன அப்படின்னா பி ஆஃப் ஏ இல்லைன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. பி ஆஃப் ஏ இல்லை என்பது எதை குறிப்பிடும்? ஏ பாரு. ஏ பாரின் நிகழ்தகவு ஜீரோ புள்ளி நாலு ஐந்து மற்றும் பி ஆஃப் ஏ யூனியன் பியின் மதிப்பானது ஜீரோ புள்ளி ஆறு ஐந்து என கொடுக்கப்பட்டு பி ஆஃப் பிஐ கணக்கிட சொல்லி கேட்டிருக்குது. பி ஆஃப் பிக்கு உண்டான சூத்திரம் நமக்கு தெரியும். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் P of A plus P of B minus P of A வெட்டு பி. இதில் ஏ வெட்டு பிக்கும் பி ஆஃப் ஏவுக்கும் மதிப்பு தெரியும், பி ஆஃப் ஏவுக்கு மதிப்பு தெரியாது. அப்போ பி ஆஃப் ஏவின் மதிப்பை அடிப்படை பண்புல இருந்து நம்ம கொண்டு வரலாம். என்ன நமக்கு பண்பு? P of A plus P of A bar equal to எதற்கு சமம்? ஒன்று. இதில் இருந்து பி ஆஃப் ஏ பார் ஆனது எதுக்கு சமம்னு எழுதிக்கலாம். ஒன்று மைனஸ் பி ஆஃப் ஏன்னு எழுதலாம். அல்லது பி ஆஃப் ஏ வேணும் அப்படின்னா ஏ பாரை வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா ஒன்று மைனஸ் பி ஆஃப் ஏ பார்னு எழுதிக்கலாம். கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பில் பி ஆஃப் ஏ பார் ஆனது ஜீரோ புள்ளி நான்கு ஐந்து என கொடுக்கப்பட்டுள்ளது. பி ஆஃப் ஏ பார் ஆனது எதற்கு சமம்? ஒன்று மைனஸ் பி ஆஃப் ஏவிற்கு சமம் ஜீரோ புள்ளி நான்கு ஐந்து. இப்போ minus P of A, P of A மட்டும் இங்கே இருக்குது. ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு ப்ளஸ் ஒன் வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் ஒன்றுன்னு ஆகும். ரெண்டையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா minus P of A equal to ஒன்றில் ஜீரோ புள்ளி நாலு அஞ்சை கழிக்க போக மதிப்பு மைனஸ் ஜீரோ புள்ளி ஐந்து ஐந்து. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆக போக பி ஆஃப் ஏவின் மதிப்பானது ஜீரோ புள்ளி ஐந்து ஐந்துன்னு கணக்கிட்டிருக்கிறோம். இனி கூட்டல் தேற்றத்தை நம்ம எடுத்துக்கலாம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் P of A union B equal to P of A plus P of B மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி. இதில் தெரிந்த மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிடலாம். ஏ யூனியன் பியின் மதிப்பானது அதான் ஜீரோ புள்ளி ஆறு ஐந்து என கேள்வியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. ஜீரோ புள்ளி ஆறு ஐந்து பி ஆஃப் ஏயின் மதிப்பானது ஜீரோ புள்ளி ஐந்து ஐந்துன்னு கணக்கிட்டிருக்கிறோம். பி ஆஃப் பி தான் கணக்கிட வேண்டியதை அதை அப்படியே எழுதிடலாம். ஏ மற்றும் பி ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகளுங்கிறனால ஏ வெட்டு பியின் மதிப்பானது ஜீரோவாயிடும். ஜீரோ புள்ளி ஆறு ஐந்து ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ஐந்து ஐந்து plus P of B. Zero புள்ளி ஐந்து ஐந்து இடது பக்கம் வரப்போ மைனஸ்ன்னு ஆகிடும். மைனஸ் ஜீரோ புள்ளி ஐந்து ஐந்து equal to P of B. இரண்டு மதிப்புகளையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா பி ஆஃப் பி ஆனது ஜீரோ புள்ளி ஆறு ஐந்து மைனஸ் ஜீரோ புள்ளி ஐந்து ஐந்து எனும் பொழுது அஞ்சு மைனஸ் அஞ்சு ஜீரோ, ஆறு மைனஸ் அஞ்சு ஒன்று, புள்ளி ஜீரோக்கு நேராக ஜீரோ. இப்போ ஜீரோ புள்ளி ஒன்று ஜீரோ. புள்ளிக்கு அடுத்து ஜீரோ ஒன்று ஜீரோன்னு இருக்குது. ஜீரோவுக்கு மதிப்பு இல்லை அப்படிங்கிறதுனால பி ஆஃப் பியின் மதிப்பாக ஜீரோ புள்ளி ஒன்று என்பதை எழுதிக்கலாம். இது தேவையான நிகழ்தகவு மதிப்பாகும். Thank.